வணக்கம் நண்பர்களே, TNPSC தேர்வுகளில் கேட்கப்பட்ட 397 பக்கங்கள் கொண்ட பொது அறிவு வினா விடை மற்றும் பிடிஎஃபாக நம்ம வந்து இதை கொடுத்துருக்கோம்.
எனக்கு வந்த உருட்டே கிடையாது. நான் பாரு தேவையில்லாத வேலையெல்லாம்.
இதை நீங்கள் இலவசமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த ஒரு இதுவுமே நம்ம கேட்க மாட்டோம். நீங்கள் ஃப்ரீயாக ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணக்கூடாது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், எப்படின்னு காட்டித்தரேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க நண்பா. இதே மாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப் லிங்க்லாம் கொடுத்துருப்போம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்காங்க. அதுலேயும் நிறைய பிடிஎஃப் நம்ம வந்து சென்ட் பண்ணுவோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கீழே லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணினா உங்களுக்கு டைரெக்டாக வந்து டவுன்லோட் ஆயிரும் நண்பா. டவுன்லோட் ஆகி இதை நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா 403 பேஜஸ் இருக்குது. மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. எல்லாம் ரொம்ப முக்கியமான பிடிஎஃப் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஈஸியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி மெத்தட் தான் நம்ம கொடுத்துருக்கோம் நண்பா. நம்ம வந்து கூகுள் டிரைவில் தான் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு அதனால் கஷ்டமாலாம் இருக்காது. அதே மாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்லாம் இருக்குது, அதுலேயும் இணைஞ்சிக்காங்க. ஏன்னா அதில் வந்து நிறைய பிடிஎஃப் நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுலேயும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மறக்காமல் வந்து நம்மளுடைய குரூப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் நம்மளை, சரியா? உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய நல்ல முக்கியமான பிடிஎஃப்ஸ்லாம் நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுப்போம். ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. வீடியோக்களில் லிங்க் கொடுத்துருக்கோம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.